நம்ம போட்டில் ஏறியாச்சு. ஆமாம், எல்லாம் புது வலை. இது எல்லாமே பத்து வலை வாங்கியிருக்கோம் நமக்கு. இப்போ இது போக அஞ்சு வலை நேற்று வேலை பார்த்துருக்கோம். அஞ்சு வலை அப்படியே கிடக்குது. இதுக்கப்புறம் மீனை பாருங்க அப்படின்னு சொன்ன மாதிரி தான் இருக்குது. மீன் போட்டுக்கிட்டு இருக்காங்க மக்களே. ஆமாம், அவங்களுக்கு ஐஸ் அடித்து முடிச்சதுக்கப்புறம் நமக்கு மகளே இப்போ உள்ளே போகிறாங்க. எந்தெந்த அறைக்கு ஐஸ் போடணும்னு சொல்கிறதுக்காக உள்ளே போகிறாங்க. ஆமாம், நமக்கு காய்கறி ஜாமான், ஆமாம், அரிசி பை, மற்றபடி கடலுக்கு என்னென்ன தேவை எல்லாமே வந்துட்டு வண்டியில். அதான் இப்போ இறக்கிட்டு இருக்கோம். வேலை பார்த்துட்டு இருக்கும்போது போட்டுன்னு வருது பாருங்க. ஆமாம், இந்தியன் கோஸ்ட் கார்டு மாதிரி இருக்குதா? எப்படி இருக்குது பாருங்க, ஜம்முன்னு இருக்குதா? இவ்வளோ நேரம் வேலை பார்த்து இப்போ தான் சாப்பிட போகிறோம். ஆமாம், காலையில் சாப்பாடு எல்லாருமே சாப்பிட்றோம் மகளே. ஆமாம் மகளே, வலை வலை தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது. இன்னும் ஐஸ் போடலை. ஆமாம், புது வலை நல்லா பஞ்சு பஞ்சுன்னு இருக்கும். சின்ன முரல் ஒன்று நிற்கிது பார்த்தீங்களா? கரையில் உள்ளது எவ்வளோ அழகாக நின்றுது பாருங்க. தெரியும். இப்போ ஐஸு நமக்கு போட போகிறோம். ஆமாம், அதுதான் எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இவ்வளோ நேரம் கழித்து காலைல ஏழு மணிக்கு ரெடி பண்ணானுவன். இவ்வளோ நேரம் கழிச்சு இப்போ தான் போட போகிறாங்க. ஆமாம், போட்டுட்ருக்கோம். நூற்றி ஐம்பது பாரு. ஆமாம் மக்களே, ஐஸ் போடுற கேப்பில் இங்கே பாருங்க, உள்ள கெழுதுதான். ஆமாம், நம்ம கடலுக்கு கிளம்பிட்டோம். ஆமாம், ஏய் இடிக்கும் இடிக்க போது கடலுக்கு கிளம்பிட்டோம். எத்தனை பேர் ஐஸு? நூற்றி ஐம்பது, நூற்றி அறுபது. எத்தனை மைல் போகிறோம்? எத்தனை மைல் போகிறோன்னு தெரியல, நீ போய் தான் பார்க்கணும் எங்கே இடம் கிடை. மக்களே இப்போ நீராட்ட போகிறோம். ஆமாம், புது வலை, புது வலைக்கு நீராட்டுறோம். மஞ்சள் தேய்ச்சி
ஆன் பண்ணோன்னு லைட் எரியும். லைட் எரிஞ்ச உடனே நமக்கு அங்கே அந்த ஜிபிஎஸ்ல வந்து சிக்னல் கிடச்சி இந்த நேம் வந்து அங்கே வந்துடும். ஒவ்வொரு போயாவுக்கும் ஒவ்வொரு நேமு. இது வந்து மிக்கலையா நெட் போட்டுன்னு போட்டு நாலாம் நம்பர்னு இருக்கும்.
ஒரு கட்டாப்பா மக்களே, வலை இலக்கிட்டோம். இலக்கிட்டு இப்போ நம்ம வந்து பாராசூட்டு போடுறதுக்கு போகிறோம். கரைக்குள்ளே தான் கிடக்கும், டவர் பிடிக்கும்.
மக்களே இப்போ பார்த்தீங்கன்னா மொதல் நாள் வலை இழுக்கிட்டு வலை பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு ஒரு கட்டாப்பு தான் இழக்கணும், ஒரு கட்டாப்பு தான் இழுத்துக்கிட்டு இருக்கோம். மக்களே பார்த்தீங்கன்னா வலை இழுத்தையில் ஒரு சங்கு ஒன்று வந்திருக்கு பார்த்துக்கோங்க.
மக்களே வலை வாங்கி முடிச்சாச்சு. ஆமாம், உயிரோட வச்சு பார்த்து பல்லு பட்டு போகுது இது. அப்புறம் ரெண்டு பாறை
இவ்வளோ தான் வந்திருக்கு.
இருக்கு. இதுதான் குழம்புக்கு. ஆமாம், வணக்கம் மக்களே, கடல் புறா. இந்த சீசனில் நம்ம மூணாவது கடல் போக போகிறோம் கடலுக்கு. ஆமாம், ஜூலை அஞ்சாந்தேதி நம்ம கரையை வந்தோம். இன்னைக்கு பத்தாந்தேதி ஆகிட்டு நிலவு இன்னைக்கு தான். ஒரு ரெண்டு நாளுக்கு நமக்கு மீன் வராமல் அந்த மாதிரி இருக்கும். இன்னைக்கு நமக்கு பத்தாந்தேதி கிளம்புறோம். போன கடலில் சொல்லியிருந்தேன் பாடு வந்தால் நாலு நாள், வராட்டி பத்து நாள். இந்த கடல் எதுவுமே நம்ம நினைக்க வேண்டாம். போவோம், போயிட்டு பார்ப்போம். நம்ம போட்டு எடுத்தாங்களே, எடுத்து போட்டு போயிட்டா நம்ம போட்டு வந்துகிட்டு இருக்கு.
நம்ம கரை வந்துட்டு இருக்கு.
நம்ம போட்டு அங்கேருந்து இப்போ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. வத்தில போய் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எடுத்து இப்போ நேரம் அங்கிட்டு பாலத்து கொண்டு வருவாங்க. இங்கிட்டு காட்டிக்கோ, பாலத்துக்கு கொண்டு வருவாங்க. ஆமாம், அப்படியே நம்ம கடலுக்கு போக வேண்டியதான். கொஞ்சம் ஐஸ் போடுறது, அப்புறம் வலை வலை கொஞ்சம் இருக்குது, அதை மட்டும் முடிச்சுட்டு போக வேண்டியதான். இப்போ தான் நம்ம சேனலில் மொதல் மொதல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி எப்படியும் போய் வலை வைக்கிற மாதிரி இருக்காது, ஏன்னா நம்ம கிளம்புறதுக்கே மதியம் ஆயிரும். ஆமாம், நாளைக்கு தான் வலை வைக்கிற மாதிரி இருக்கும். நாளையிலேருந்து நீங்கள் கண்டினியூவாக வீடியோ பார்க்கலாம். ஆமாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. மக்களே நம்ம லாஞ்சு கரையை வந்துக்கிட்டு இருக்குது. ஆமாம், இந்த வருது பாருங்க, அதான் நம்ம போகிற லாஞ்சு கரையை வருது. நம்ம கரையை பிடிப்போம். ஆமாம்,
பேச ஆரம்பிச்சாயா?
போட்டு வந்துட்டு இருக்குது. கடலுக்கு போகிறோம். இன்னைக்கு ஐஸு போடணும். ஐஸ்
அங்கிட்டு திரு போட் அப்படியே லாஞ்சு திருப்பணுமா?
அங்கிட்ட எப்படி பிடிக்க முடியும்? அங்கிட்ட அங்கிட்டு போறா.
லாஞ்சு அங்கிட்டு திருப்ப போகிறாங்களா?
நம்ம போட்டில் ஏறியாச்சு. ஆமாம், எல்லாம் புது வலை. இது எல்லாமே பத்து வலை வாங்கியிருக்கோம் நமக்கு. இப்போ இது போக அஞ்சு வலை நேற்று வேலை பார்த்துருக்கோம். அஞ்சு வலை அப்படியே கிடக்குது. இதுக்கப்புறம் மீனை பாருங்க அப்படின்னு சொன்ன மாதிரி தான் இருக்குது. ஆமாம், வலை எல்லாமே புது வலை. இது நல்லா இருக்குது. வரும், இனி பாடு வரும் நமக்கு. பாடு வந்துச்சுன்னா உரமா அடிச்சுக்கிடும் மீன்லாம். கம்பெனி போட்டுக்கிட்டு இருக்காங்க மக்களே. ஆமாம், அவங்களுக்கு ஐஸ் அடித்து முடிச்சதுக்கப்புறம் நமக்கு இப்போ நமக்கு இந்த வலை ஒரு அஞ்சு வலை இருக்குன்னு சொன்னோம் பார்த்தீங்களா? அந்த அஞ்சு வலை அஞ்சு வலைக்கும் இந்த போயா போடணும். ஆமாம், போயாவுக்கு கயிறு வெட்டிட்டு இருக்காங்க. ஒரு ரோல் வெட்டிட்டு இருக்காங்க. இப்போது அடுத்த புது போயா எல்லாமே வந்திருக்குது, போட வேண்டியதான். புது வலையை வேலை பார்த்துட்டே இருக்காங்க. ஆமாம், தாத்தா வந்து போயாவுக்கு கயிறு அளந்து வெட்டுறாங்க. ஆமாம், இங்கிட்டு புது போயா போடுறாங்க. அவர்கள் வந்து இப்போ ஐஸ் அடிக்க போகிறாங்க. மக்களே மக்களே இப்போ உள்ளே போகிறாங்க. எந்தெந்த அறைக்கு ஐஸ் போடணும்னு சொல்கிறதுக்காக உள்ளே போகிறாங்க.
ஆமாம், நோ.
ஆமாம், நமக்கு காய்கறி ஜாமான், ஆமாம், அரிசி பை, மற்றபடி கடலுக்கு என்னென்ன தேவை எல்லாமே வந்துட்டு வண்டியில். அதான் இப்போ இறக்கிட்டு இருக்கோம். ஆமாம், நாங்கள் இங்கே போயா போடுற வேலை பார்த்துட்ருக்கோம். எல்லாம் இறக்கிட்டு இருக்காங்க ஒவ்வொன்றா.
ஏய் பேரிஸ் ரோட்ல
பாராசூட்டு போன கடலில் நமக்கு பிஞ்சிச்சு பார்த்தீங்களா? அதை இந்த கடலில் சாப் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. அது போக டீசல் வந்துட்டு. ஆமாம்,
இது அவன் போட்டாளே,
அரிசி ரெண்டு மூடை, அப்புறம் கூல்ட்ரிங்க்ஸு ஒரு ரெண்டு கேஸ் வந்துருக்குது,
அதான் அவன் போட்டா. அவன் கூட தான் படிச்சான்.
மூணு கேஸ் வந்துருக்குது. இது ரெண்டு போட்டுக்கும் சேர்த்து ஒரே வண்டியில் ஏற்றிட்டு வந்திருக்காங்க.
அவன் அப்படி
நேற்று
இருக்கிற இடம் கரெக்டான இடமா இருந்துச்சுன்னா வச்சுக்காம எங்கேயோ போயிடலாம். இருக்கிற இடம் தப்பாக இருந்தால் எங்கேயுமே போக முடியாது.
நம்ம திராவிட திராவிட மட்டும் நம்மளே போர்டு கண்டிப்பாக இருக்கும்.
வலை வேலை பார்த்துட்டு இருக்கும்போது போட்டுன்னு வருது பாருங்க. ஆமாம், இந்தியன் கோஸ்ட் கார்டு மாதிரி இருக்குதா? எப்படி இருக்குது பாருங்க, ஜம்முன்னு இருக்குதா
மடல் உட்காந்து வாங்குவாங்க.
மாடல். இவ்வளோ நேரம் வேலை பார்த்து இப்போ தான் சாப்பிட போகிறோம். ஆமாம், காலையில் எல்லாருமே சாப்பிட்றோம் மக்களே. மக்களே வலை வேலை தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது. இன்னும் ஐஸ் போடலை. ஆமாம், புது வலை நல்லா பஞ்சு பஞ்சுன்னு இருக்கும். சின்ன முரல் ஒன்று நிற்கிது பார்த்தீங்களா? கரையில் உள்ளது எவ்வளோ அழகாக நின்றுது பாருங்க. தெரியுமா கேமராவில்? தெரியும். இப்போ ஐஸு நமக்கு போட போகிறோம். ஆமாம், அதுதான் எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இவ்வளோ நேரம் கழித்து காலைல ஏழு மணிக்கு ரெடி பண்ணானுவன். இவ்வளோ நேரம் கழிச்சு இப்போ தான் போட போகிறாங்க. ஆமாம், ஐஸ் வண்டி வந்துட்டு இது வழியாக மேலே போயிட்டு அப்படியே கீழே வரும். போட்டுட்ருக்கோம். நூற்றி ஐம்பது பாரு. ஆமாம், மேலே மேலே போயிட்டு ஐஸு உழுது பாருங்க. அது இது வழியாக அன்லோட் ஆகிட்டு இருக்குது. மக்களே, ஐஸு போடுற கேப்பில் இங்கே பாருங்க, உள்ள கெழுதுதான். ஆமாம், நிறைய பேர் போடுறாங்க பாருங்க. உள்ள கெழுதுதானா? அடிங்க அடிங்க.
எவ்வளோ மீன் பிடிச்சிருக்காங்க. அது ஃபுல்லாக இறை ஐஸ் அடிச்சு வச்சுருக்காங்க. உயிரோட வந்திருக்க மக்களே, கெழுது பார்த்துக்கோங்க மக்களே. ஒரு பக்கம் மக்கள் தூண்டி போட்டுட்டு இருக்காங்க பாலத்தில் நின்று. நம்ம மாப்பிள்ளை நமக்கு சுக்கா ரெடி பண்ணிட்டு இருக்காரு. சுக்கா இன்னைக்கு ரசமா? ஆ காக்காச்சூர குழம்பா நல்லா இருக்குமாக்கும்? சாப்பிட்டது கிடையாது நான். மக்களே ஒரு பத்து தூண்டி போடுறாங்க. பத்து தூண்டிலையுமே கொறுத்துருது நடுவே. ஆமாம், கெழுது மீன் இதை அப்படியே விற்றுருவாங்க போல். இதுக்கு இறைக்கு வந்து என்ன வச்சுருக்காங்கன்னா நெத்திலி. ஆமாம், நெத்திலி மீனை வச்சுட்டு இறை போடுறாங்க, இறக்கி குத்தி போடுறாங்க. ஒரு ஃபேமிலியே இருந்து போடுது. ஆமாம், தூண்டி போடுறத பார்த்து நம்ம சின்ன இன்ஸ்பயர் ஆகிட்டான். ஆமாம், அவனும் தூண்டி போட போகிறேன்ட்டு காக்கா சூறையை கொ கொழுவி போட போகிறான். நம்ம கடலுக்கு கிளம்பிட்டோம். ஆமாம், ஏய் இடிக்கும் இடிக்கிய போது.
மகளே, நம்ம கடலுக்கு கிளம்பிட்டோம். எத்தனை பேர் ஐஸு? நூத்தி நூத்தி அறுபது.
ஐம்பது.
எத்தனை மைல் போறோம்? எத்தனை மைல் போறோம்னு தெரியல, நீ போய் தான் பார்க்கணும். எங்க இடம் கிடைக்கும் அங்க வைக்கிற மாதிரி இருக்கும். பெரும்பாலும் சீலாக்கு தானே, சீலாக்காக தான் அந்த புது வலையெல்லாமே செட் பண்ணிருக்குது.
இல்லை, இது அவுந்து கட்டல.
ஆமா, போயிட்டு வர மக்களே. இது வரைக்கும் வீடியோ சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே நன்றி. ஆமா, இந்த கடலாம் அதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்க. மீனை பிடிச்சிட்டு வாரோம்.
இல்லை, இப்போ வலை இழுக்கிறது கொடிக்கம்பு எடுத்துட்டு இருக்காங்க. ஆமாம், கொடிக்கம்பில் கட்டையெல்லாம் மாற்றணும். எல்லா கட்டையும் மாற்றிடுவாங்க இப்போது. ஆமாம், நமக்கு பெரும்பாலும் இந்த இதான். இதானும் புதுசா? ஆமாம், புதுசு இருக்குல்ல. அதில் ஒரு கம்பி மாதிரி இருக்கும். கம்பியை உருவுங்க, கட்டை வெளியே விழுந்துடும். ஆ, தூர போட்டுருங்க. அதெல்லாம் பழைய கட்டை இருக்கவே கூடாது போட்டில். சுற்றி இழுவு போட்டால் போய்கிட்டு இருக்குது மக்களே. ஆ, எது அதெல்லாம் புதுசு தான். அதில் போய்
ஆறு கட்ட சரியா இருக்கு, எக்ஸ்ட்ரா ஒண்ணு இருக்கு அதானே.
ஆ போடு மகளே. இன்னைக்கு நமக்கு வலை இழுக்கிறதுக்கு நேரம் இப்போவே அஞ்சு மணி ஆயிட்டு. ஆமாம், அஞ்சே காலுக்கு தொட்டா போடுவோம். இழுவை போட்டு கொஞ்சம் நவண்டதுக்கு அப்புறம் போட வேண்டியதான்.
போடலாம், ஒரு
மக்களே, இப்போ ஒரு கட்டாப்பு நம்ம ஏற்றிருக்கோம் புதுசாக. ஆமாம், அதுக்கு தொட்டாப்புல கேன் போடுறதுக்கு கேன் எடுக்காங்க. கேன் எடுத்து ஏற்றின புது கட்டாப்பு இதுதான் நமக்கு. ஆமாம் மக்களே, அஞ்சே காலுக்கு வலை இழுக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆமாம், பக்கத்தில் இழுவை போட்டு ஒரு பத்து கேன் கிடக்குது. ஏர்வாடி போட்டு. ஆமாம், தூத்துக்குடி போட்டு கூட கிடையாது, ஏர்வாடி போட்டு. அதான் கூட கொஞ்சம் ஒரு இரநூறு பாயிண்ட் முந்நூறு பாயிண்ட் ஓடி நிற்போம். எப்போ எல்லாம் எப்போ நவுறாங்களோ அப்போ போடுவோம் அப்படின்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அதுதான் போகுது அந்த ஆளை.
அதுக்குள்ள விடக்கூடாது.
மக்களே, இந்த லேடரை வச்சு தான் நம்ம வலையை கண்டுபிடிக்கிறது. எங்கெங்கே வலை போகுது, என்ன கிட எத்தனை மைல் கிடக்குங்கிறது. ஆமாம், லேடர் போய் தான் இதான் அதோட டவர் கம்பி. இந்த கெட்டு தான் கடலுக்கு அடுத்த கரையை வர்ற வரைக்கும் இதே கெட்டு தான், ஒரு கெட்டு தான். அவ்வளோ நரக்குன்னு கட்டிடுங்க. இந்த மாதிரி நம்மகிட்ட நாலு உண்டு. ஆமாம், இது நம்பர் த்ரீ,
அது நம்பர் ஃபோர்.
நம்பர் ஃபோரா அது?
ஆ
ஆமாம், இது நம்பர் ஃபோர். ஒரு லேடர் போயா, ஒரு சிக்னல் லைட்டு. இந்த சிக்னல் லைட்டு வந்து பச்சை கலரில் எரியும். அதனால மேலே ஸ்டிக்கரில் அதோட கலரை ஒட்டியிருக்காங்க, பச்சை கலருங்கிறத. ஆன் பண்ணோன்னு லைட் எரியும். லைட் எரிஞ்ச உடனே நமக்கு அங்கே அந்த ஜிபிஎஸ்ல வந்து சிக்னல் கிடச்சி இந்த நேம் வந்து அங்கே வந்துடும். ஒவ்வொரு போயாவுக்கும் ஒவ்வொரு நேமு. இது வந்து மிக்கலையா நெட் போட்டுன்னு போட்டு நாலாம் நம்பர்னு இருக்கும். ஆமாம், இதான் சார்ஜிங் பாயிண்ட்டு. இது ரெண்டும் தான். இதான் சார்ஜிங் நாங்கள் போடுறது. அதோட நம்பர் டீட்டெயில் எல்லாமே இருக்கும். மூடி விட்டுருவோம். ஆ ஆஃப் பண்ணிடுவா, ஆஃப் பண்ணிடுவோம். நம்ம வலை வைக்கிற லேட்டாகும். இதே மாடலில் தான் சிக்னல் லைட் இருக்கும். ஆனால் என்ன, சிக்னல் லைட் வந்து சூரிய வெளிச்சம் மட்டும் எரியாது. ஆமாம், ஆட்டோமேட்டிக்காகவே இருக்கும். அது சென்சார் படி. இந்த ரப்பர் மூலியமாக, ரப்பர் எதுக்கு போட்டிருக்காங்கன்னா, இது மழை கிழ பெஞ்சாலும் தண்ணி இறங்காது இதில். ஆமாம், டைட்டாக மூடிட்டோம்னா தண்ணியே வராது. மூணாம் நம்பர் கட்டிகிட்டே இருக்காங்க. ஒரு கட்டாப்பா மக்களே, ஆறரை ஆகிட்டு இழக்கிறதுக்கு, அதனால் ஒரு கட்டாப் தான் இழக்கிறோம். ஆமாம் மக்களே, வலை இலக்கிட்டோம். இலக்கிட்டு இப்போ நம்ம வந்து பாராசூட்டு போடுறதுக்கு போகிறோம். கரைக்குள்ளே தான் கிடக்கும், டவர் பிடிக்கும். வீட்டுக்கு ஒரு நாள் பேசிக்கிற நல்லா தான் இருக்கும். ஆமாம் ரைட்டு மக்களே, பாராசூட்டு போட்டுட்டு வாரோம். இன்னும் ஓடிட்டு தான் இருக்குது. பாராசூட்டு போட்டதுக்கப்புறம் பார்ப்போம். என்ன சாப்பாடு இன்னைக்கு? ஆம்லேட்டா? இன்னைக்கு மொதல் நாளுங்கிறதுனால நமக்கு என்னதுன்னா ரசம் அப்புறம் முட்டை இதாக இருக்கும். அடுத்து நாளைக்கு மீன் வந்ததுக்கப்புறம் ஃபுல்லாக மீனாக தான் இருக்கும். அது வரைக்கும் ஆம்லேட்டாக தான் இருக்கும். ஆமாம் ரைட்டு மக்களே, வெயிட் பண்ணுங்கள், பாராசூட்டு போடுவோம்.
மக்களே இப்போ பார்த்தீங்கன்னா மொதல் நாள் வலை இழக்கிட்டு வலை பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி ஒரு கட்டாப்பு தான் இழக்கணும், ஒரு கட்டாப்பு தான் இழுத்துக்கிட்டு இருக்கோம். மீன் வந்து இப்போதைக்கு வந்த மாதிரி தெரியல. மீன் வந்துச்சுன்னா கடைசி இதில் பார்ப்போம். வலை வாங்கி முடிச்சோன்னே மீன் எதுவும் வந்திருக்கான்னு காட்டுறோம்.
மக்களே இப்போ பார்த்தீங்கன்னா பாதி கெட்ட வலை பிடிச்சாச்சு. ஆனால் ஒரு மீனுமே இன்னும் வரல. சீலாக்கு தான் வலை வச்சுருக்கோம். சீலா ஒன்றும் வந்த மாதிரி இல்லை பார்த்துக்கோங்க. வேறு எந்த மீனும் வரல. மக்களே பார்த்தீங்கன்னா வலை இழுத்தையில் ஒரு சங்கு ஒன்று வந்திருக்கு பார்த்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் என்ன சங்குன்னு பேர் தெரில, சங்கோட பேர் என்னன்னு தெரில. ஆனால் வலை வரச்சில் என்ன பேர்? யானை முடியா, யானை முடியா சங்கு பேர். நல்ல கரைப்புறமாக தான் வலை வச்சுருக்கோம். அதனால் கரையில் உள்ள சங்கு அப்புறம் செடி இதெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு பார்த்துக்கோங்க. அதெல்லாம் கழிச்சு கழிச்சு துருத்தி போட்டு ஒரு சங்கு ஒன்று வந்துச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும் என்ன சங்குன்னு, யானை முறியான் பேர். மக்களே பார்த்தீங்கன்னா நடுக்குடி வந்துட்டு நல்லா பிடிச்சிக்கிட்டு இருந்தையில ஒரு மீன் வந்த மாதிரில சங்கு மட்டும் தான் வந்திருக்கு. யானை முள்ளியான் பேர்.
மக்களே வலை வேலை பெய்யிட்டே தான் இருக்குது. வலை வேலைன்னு எது சொல்கிறேன், வலை இழுக்கிறது. ஆமாம், சின்ன மீன் ஒன்று வந்திருக்குது. மீன் வந்திருக்குது, கொஞ்சம் உங்களுக்கு கடைசியில் காட்டுறேன் பாருங்க. என்ன கிளி? மஞ்சள் கிளியா? உயிரோட தேனு செல்ல பேரு. ஆ பொறிக்க நல்லா இருக்கும்ல. முத நாள் வந்தது இப்படி பண்ணாத. ஆமாம், இழுவ போட்டு இல்லாட்டி நம்ம இப்போ வெடியை தான் பிடிச்சிருப்போம். என்னத்தையும் வந்திருக்கோம். இப்படி தான் மக்களே டெய்லி வலை வாங்குவோம். இன்னைக்கு காற்றுக்கு நல்லா மிதவலை கிடக்குது. ஆமாம், அப்படியே பேசிட்டு ஜாலியாக வாங்க வேண்டியதான் வலை.
இழுத்து அப்படி வச்சிட வேண்டியதானே.
மூணு போக்கஸ் போட்டிருக்கோம், எல்லாமே ஐம்பது வாட்ஸு.
இதுக்கு அறிவு
கொடிக்கம்பு வந்துட்டு நமக்கு பக்கத்தில் தெரியுதா உங்களுக்கு பிளிங்க் ஆகிறது?
நீந்தி வாங்க பிடிக்க முடியும்.
அதான் கொடிக்கம்பு, கடைசி கொடிக்கம்பு. அது போக ஒரு வலை தான், அது கூட அந்த வலை முடியுது.
வருதா?
ரெண்டு பேரும் வேலை பார்க்குறதுக்கு, ரெண்டு பேரும் இழுக்கிறதுக்கு மாற்றி மாற்றி இழுப்போம். மீன் ஒரு ரெண்டு மூணு மீன் கொஞ்சம் வந்திருக்குது ஸ்பெஷலாக. உங்களுக்கு காட்டுறேன் தனியாக கடைசி வீடியோவில் பாருங்கள்.
பெரிய பொருள் அது சாப்பாடு
என்னாச்சு மாமா?
அறிவு பிடிக்கும்.
புது வலை அப்படிதான் மாமா வரும்.
மக்களே கொடிக்கம்பு வந்துட்டு
அது குழல் தட்டிட்டு வந்துருமா?
கடைசி தொட்டாப்புல கொடிக்கம்பு. மக்களே வலை வாங்கி முடிச்சாச்சு. ஆமாம், ஏன் பிளர் ஆகுது மக்களே? ஒரு கட்டா போட்டு நமக்கு இன்னைக்கு எவ்வளோ மீன் வந்திருக்கு பார்த்துக்கோங்க. ரெண்டு சீலா உயிரோட. ஆமாம், இது சின்னது, இது பெருசு. உயிரோட வச்சு பார்த்துதான் பல்லு பட்டா போகுது இது. அப்புறம் ரெண்டு பாறை
இவ்வளோ தான் வந்திருக்கு.
இருக்கு. இதுதான் குழம்புக்கு. ஆமா,
யாரும் ஒண்ணு ஓட்டுறாரு. நீங்க பான்னு சொல்லிட்டு கிட்டாம வச்சிடாத, அது வாய்ப்படம்
ஆ ரைட்டு மக்களே, உள்ள பெட்டியில போட்டுருவோம்.
படும்பு
முதல்ல எங்களுக்கு குழம்பு தான் வந்திருக்கு ரெண்டுமே.
இல்லை ஒரு போட்டோ மட்டும் வேற எப்படி?
சில படும்பு உயிரோட.
இதை பாருங்கள். ஆனால் இது நாலு மீன் சேர்ந்து ஏலத்தில் போட்டோம்னா ஒரு அஞ்சு ரூபாய்க்கு போயிடும்.
அம்மா
ஆனால் நாங்கள் இதை குழம்பு தான் வச்சு சாப்பிடுவோம். அஞ்சு ரூபாய்க்கு போகிறது பெருசு இல்லை. ஃபஸ்ட் நம்மளுக்கு சாப்பாடு காணும். வேறு மீனே வரல. இந்த நாலு மீன் தான் வந்திருக்கு.
லைட்டு
ஒரு போட்டோ,
ரெண்டு நாளைக்கு கரெக்டாக இருக்கும்.
ஒரு போட்டோ.
எடுங்க.
இங்கதான்
மக்களே பார்த்தீங்கன்னா நீங்கள் மீனை இறக்கியாச்சு உள்ள. அப்புறம் நாளைக்கு குழம்புக்கு மட்டும் தான் எடுக்கணும். போகல ரொம்ப ஜூமில் கட்டாயில.
ஒரு கட்டா தான் இன்னைக்கு இழக்கணும். ஆமா, இன்னைக்கு வலை நம்ம வைக்கவே தேவையில்லை. ஆனா வலை வச்சோம் சீலாக்காக எப்படி வருதுன்னு பாக்குறதுக்காக புது வலை வச்சோம். ரெண்டு சீலா ரெண்டு பாறை வந்திருக்குது. இது எது மாப்பிள மொசப்பாறையா? மொசப்பாறை ரெண்டு வந்திருக்குது. ஆமா, இப்போ எட்டரைக்கு வலை பிடிச்சோம். கரெக்டா பத்து மணிக்கு வலை உள்ள வந்துட்டு இப்போ டீ போடுறாங்க. டீயை குடிச்சிட்டு படுக்க வேண்டியதான்.
அதெல்லாம் போய்.
நாளைக்கு காலையில எப்ப எந்திரிக்குமா இப்ப எந்திரிச்சு கஞ்சி குடிக்க வேண்டியதான். காலையில கஞ்சி குடிச்சிட்டு இப்போ நம்ம எங்க போறோம்னா ரெண்டாவது நாள் வலை வைக்கிறதுக்கு. இப்போ நம்ம தரவு குளத்துல இருந்து நேர்மலை பார்த்தோம். இப்போ எங்க போறோம்னா அதே ஐம்பத்தஞ்சு மைலுக்கு ராமேஸ்வரத்தை பார்த்து போயிட்டு இருக்கோம். கரக்குள்ள தான். அங்கேயும் சீலா தான் வைக்க போறோம். வர்ற சண்டே வரைக்கும் சீலா தான் வைப்போம். ஆமா, ஆஹ் சீலா பாடு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தான் சீலாக்கு அடுத்து வைக்கணுமா வேண்டாம்னு பார்ப்போம் சண்டே வரைக்கும். அதுக்கப்புறம் விளங்க போயிடுவோம். இப்போ அங்கதான் போயிட்டு இருக்கோம். நாளைக்கு ரெண்டாவது நாளுக்கு என்னென்ன மீன் வருதுன்னு பார்ப்போம் மக்களே. Thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.
என்ன?